இந்த ரமலானும் இப்படித்தான். ஒரு ஃபர்லுக்கு எழுபது ஃபர்லின் நன்மை, ஒன்றுக்கு எழுபதாய், ஒன்றுக்கு எழுநூறாய், ஒன்றுக்கு ஏழு லட்சமாய் நன்மைகளை பெருக்கி கொடுக்கக்கூடிய பரக்கத்து நிறைந்த மாதத்தை சந்திக்கப் போகிறோம். அதிலே பரக்கத் பொருந்திய குர்ஆன் அதிகம் ஓதப்பட வேண்டும். நிறைய குர்ஆன் ஓதுகிற நன்மக்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. மூன்றாவதாக இந்த மாதம் சஹரே முவாசா, சஹ்ரு சீலா, உறவுகளை நேசிக்கிற மாதம். இந்த மாதத்துல நம்ம உறவுகளை விட்டுறக்கூடாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் துவா கபூலாக வேண்டுமா, வயது நீள வேண்டுமா, அந்தஸ்து பெருக வேண்டுமா, அத்தனைக்கும் உறவுகள், சொந்த பந்தங்கள். யாரு நம்மிலே நம்முடைய சொந்த பந்தங்களில் ஏழ்மையாக கஷ்டத்தோடு இருக்கிறார்களோ அவர்களை நேசித்தல், யாரோடெல்லாம் சண்டை போட்டிருக்கிறோமோ அவர்களோடு ராசியாக்கி கொள்ளுதல். சண்டையோடு கேட்கிற துவா ரமலான்ல எல்லா துவாவையும் அல்லாஹ் கபூல் செய்வான். உறவை முறித்தவரின் துவா ஏற்கப்படாது. பாப்பா உமாட்ட பேசுறது இல்ல, இவர் அல்லாட்ட துவா கேட்டாருன்னு அல்லாஹ் இழுத்து என்ன? உறவுகளை முறித்து விட்டு ரப்பிடத்தில் கையேந்தினால் இது வெறும் கரம். உறவுகளை சேர்த்துக் கொள்ள வேண்டும். யாராவது தவறு செய்திருந்தால் இப்பொழுதே மன்னிப்பு கேட்டு தயாராகிக் கொள்ள வேண்டும். மன்னிப்பு கேட்குதல் என்பது பாரதூரமான காரியம் ஒன்றும் இல்லை. பெருமானார் மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் நம்மை விட உயர்ந்த நாயகம். தர்ஜுமத்துல் புகாரில் ஒரு ஹதீஸ் வரும். அபூபக்கர் அலி அல்லாஹ், உமர் அலி அல்லாஹ் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு சின்ன வாய் தகராறு. அபூபக்கர் அலி அல்லாஹ் தஆலா லேசா திட்டிட்டாங்க உமர் அலி அல்லாஹ். உமர் அலி அல்லாஹ்வுக்கு கோபம், கடும் கோபம். உமர் அலி அல்லாஹ்வுக்கு கோபம் வந்துருச்சுன்னா மூக்குள்ள தண்ணியை ஊத்திக்குவாங்களாம். அப்பதான் அந்த கோபம் அடங்கும். கடும் கோபம். அபூபக்கர் அலி அல்லாஹ் தஆலா திட்டதுக்கு பின்னாடி உமர் அலி அல்லாஹ் கோபப்படுறாங்க. அபூபக்கர் அலி அல்லாஹ் போறாங்க, சகோதரா என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். அஃப்வன் யாஹி. உமர் அலி அல்லாஹ் தஆலா முடியாது, வேகமா நடக்கிறாங்க, பின்னாடியே போறாங்க அபூபக்கர் அலி அல்லாஹ். உமர் அலி அல்லாஹ் வீட்டுக்குள்ளே சென்றார்கள், கதவை சாத்தினார்கள். வெளியே நின்று கொண்டு அபூபக்கர் அலி அல்லாஹ் தஆலா, சகோதரா சலாம் அலைக்கும், என்னை மன்னித்துக் கொள்ளுங்களே, மூன்று முறை கேட்கிறார்கள். உமர் அலி அல்லாஹ் கதவை திறக்கவே இல்லை. கவலையோடு அபூபக்கர் அலி அல்லாஹ் ரசூலிடத்தில் வருகிறார்கள். அதற்கு பிறகுதான் உமர் அலி அல்லாஹ் யோசிக்கிறார்கள், யாரை வீடு வரை வர வரவழைத்தோம்? யார்? அபூபக்கர் அலி அல்லாஹ், பெருமானாரின் குகை தோழர். அல்லாஹ் யாரை நம்பியும் ரசூலை ஒப்படைக்கவில்லை, ஒரே ஒரு மனிதரை நம்பித்தான் ஒப்படைத்தான்.
அபூபக்கர் ரலியல்லாஹுவை மட்டுமே ரப்பு நம்பி ரசூலை ஒப்படைத்தார். அவர் பெரிய மனிதர், மன்னிப்பு கேட்டு வந்தும் நம்ம மன்னிக்கலையே, நம்ம மன்னிக்கலையே. கதவை திறந்தார்கள், ஓடி வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அபூபக்கர் ரலியல்லாஹு எங்க இருப்பாங்கன்னு தெரியும், ரசூலுல்லாஹ் தான் இருப்பாங்கன்னு தெரிஞ்சு ரசூலுக்கு பக்கத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஓடி வந்த உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹுவை கட்டி அணைத்து, சகோதரா என்னை நீங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, தப்பு செஞ்சது நானு, என்ன நீங்க மன்னிச்சுக்கங்க. வீடு வரைக்கும் வர வச்சது நானு, என்ன நீங்க மன்னிச்சுக்கங்க. உமர் ரலியல்லாஹு மாற்றி மாற்றி மன்னிப்பு பரிமாற்றம். இதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த மன்னிப்பு இருக்கிற காலம் வரை அல்லாஹ்வின் உதவி இருக்கும். ரப்பின் உதவி வேண்டுமானால் ஒருவரை ஒருவர் மன்னிக்கிற மனோபாவம். இப்ப ரமலான் இல்ல, ஒருவரை ஒருவர் மன்னித்தல். நமக்கு கஷ்டமே கொடுத்திருந்தாலும் என் உறவை நான் மன்னிக்க தயாராகிவிட்டேன் என்ற பரந்த சிந்தனைக்கு சொந்தக்காரர்களாய் நாம் மாறிவிட வேண்டும். அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவாங்க. சஹரே முவாசாத். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கடைசி உரை கூட இதுதான். நான் அடிக்கடி நினைவூட்டுவதுண்டு. ஹஜ்ஜத்துல் வதாவுல கடைசியா பெருமானார் தொண்ணூறாயிரம் பேர் பெருமானார் பார்த்து சொல்றாங்க, உறவை முறித்தவர் யாராவது இருக்கிறீரான்னு கேட்டாங்க. தொண்ணூறாயிரம் பேர்த்துல ஒரே ஒருத்தர் சொன்னாரு, எங்க மாமனார்ட்ட பேசுறது இல்லைன்னாரு. பெருமானார் பேசிக்கொள்ளுங்கள் என்றார்கள். மாமனார் முந்திக் கொண்டார். மருமகனே என்னை மன்னிச்சிருங்கன்ட்டார். இன்று வரை மாமனார் தான் முந்திக் கொள்ளுவார் மன்னிப்பு கேட்பதில். மருமகன் நெஞ்ச நிமித்திட்டு இருப்பார், அவ்வளவு சீக்கிரம் மன்னிப்பு கேட்க மாட்டார். அந்த அனுபவம், மாமனார் முந்திக் கொண்டார். பெருமானாரின் கண்களில் கண்ணீர். அல்லாஹ்விடத்திலே பேசுகிறார்கள், ரப்பே உன்னை சந்திக்க நான் தயாராகிவிட்டேன். எந்த நிலையில் தெரியுமா? என் உம்மத்தில் ஒருவர் கூட உறவை முறித்தவர் இல்லை. என் உம்மத்தில் ஒருவர் கூட உறவை முறித்தவர் இல்லை. இந்த பள்ளிவாசல்ல இதை சொல்ல முடியுமா? இந்த பள்ளியில் ஒருவர் கூட உறவை முறித்தவர் இல்லை. அந்த நிலை இருந்தா கேட்கிற அத்தனையும் கபூல். அதனால இந்த மன்னிக்கும் மனோபாவத்தை ரமலானுக்கு முன்னால் கையில் எடுக்க வேண்டும்.